இன்னைக்கு நம்ம நோயும் தீர்வும் அந்த எபிசோட்ல தாங்க இருக்கோம். தென்னையை தாக்கக்கூடிய நோய்கள் மற்றும் பூச்சிகள், இதை வந்து நம்ம எப்படி ஒருங்கிணைந்த முறையில நம்ம கண்ட்ரோல் பண்ண போறோம், அதை பத்தி தாங்க நம்ம இந்த வீடியோல வந்து ஃபுல்லா கிளியரா தெளிவா பார்க்க போறோம். தென்னையில அதிகப்படியான பூச்சி தாக்குதல் எதுன்னு பாத்தீங்கன்னா காண்டாமிருக வெண்டு, அதாவது ரைனோசரஸ் பீட்டில்னு சொல்லுவாங்க. இந்த இலைகளை பார்த்தீங்கன்னா வி ஷேப்ல கட் பண்ணி சாப்பிடும். இதோட முன்பருவத்தை வந்து கிரப்னு சொல்லுவாங்க. இந்த கிரப் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்டையில இருந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி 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 சாப்பிட்டு ஃபுல்லாவே முடிச்சிடும். அதனாலே இதுல வந்து ஈல்டே வராது. 10ல இருந்து 15% மகசூல்கள் வந்து இந்த காண்டாமிருக வண்டுனாலே கெடுதுங்க. இந்த காண்டாமிருக வண்டு இவ்வளவு டேஞ்சர்னு சொல்றியே, இதை வந்து நீ எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மாட்டோட உரத்தை வந்து இந்த மாதிரி தென்னை தோப்புகள்ல வந்து கொட்டி சேமிச்சு வைக்கிறாங்க. அந்த மாதிரியான நேரத்துல என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா இதோட கிரப்பு வந்து அதிகப்படியா வளர்ச்சி வந்து வந்துருங்க. இதை வந்து நம்ம தவிர்க்கிறது மூலயமா இந்த காண்டாமிருக வண்டோட முன்பருவத்தை வந்து நம்ம தவிர்க்க முடியும். இது மட்டும் இல்லாதீங்க, இந்த காண்டாமிருக வண்டை வந்து நம்ம உயிரியல் முறையில எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்டாரைசன் அனிசோபிலியன் ஒரு வகையான நூற்புழு நெமட்டோட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பயாலஜிக்கல் மெத்தட்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணும் பொழுது ஒரு 50ல இருந்து 70% நமக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இனக்கவர்ச்சி பொறின்னு சொல்லுவாங்க. அதாவது ரைனோலூர்னு ஒரு இனக்கவர்ச்சி பொறி இருக்குங்க. இந்த இனக்கவர்ச்சி பொறிகளை நம்ம பயன்படுத்துவது மூலயமா இதோட கட்டுப்பாடை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். கெமிக்கல் மெத்தட்ஸ்ல நம்ம போகும் பொழுது டைமெத்தோயேட்னு சொல்லக்கூடிய அல்லது மெத்தில் டெமட்டான்னு சொல்லக்கூடிய மருந்துகளை வந்து நம்ம வேரிலிருந்து நம்ம கட்டுவாங்க. அந்த மாதிரியான மெத்தட்ஸ் வந்து மோஸ்ட்லி நீங்க அவாய்ட் பண்றதா நல்லது. தவிர்க்க முடியாதுன்ற பட்சத்துல நீங்க அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த காண்டாமிருக வண்டோட தாக்குதலை வந்து நீங்க முற்றிலுமாவே கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ரெட் ஃபார்ம் வீவில், சிவப்பு கூன் வண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த புழுவை தான் பத்தி பார்க்க போறோம். இது வந்து தென்னை மரத்துல வந்து சின்ன ஒரு துளை போட்டு அதுல இருக்கிற உள்ள இருக்கிற ஃபைபர்ஸ் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். தென்னையோட சின்ன குறும்பையில அதோட குருத்துலயும் வந்து இந்த புழு சாப்பிட்டு அதோட இலையெல்லாம் வந்து மஞ்சள் நிறமா வந்து மாறி பின் காலத்துல வந்து உதிர்ந்துடும். இது போடுற துளைகள் மூலமா வந்து உள்ள இருக்கிற இந்த சைலோப்ளோயம் சொல்லுவோம், அந்த பகுதியும் வந்து இது சாப்பிடுறதுனால மேல இருக்கிற செடிகள் இருக்கிற இலையெல்லாம் வந்து மஞ்சள் நிறமா மாறி பிற்காலத்துல வந்து அது உதிர்ந்து போய் மரம் வந்து இறந்து போறதுக்கான சான்சஸும் இருக்கு. சிவப்பு கூன் வண்டுகள் மூலமாக உருவாக்கப்படுற தொலையில வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலந்த பழுப்பு நிறத்துல ஒரு ரத்தம் திரவம் வந்து வெளிப்படும். இதை வந்து பார்த்தாலே நம்ம வந்து இது சிவப்பு கூன் வண்டோட அட்டாக்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்ட்ரோல் பண்றதுக்கு ஃபெரோல்யூர்னு சொல்லக்கூடிய இன கவர்ச்சி பொறியை உபயோகப்படுத்துறது மூலமாகவும் இதை கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
மூணாவது மெயினா அட்டாக் பண்ணக்கூடிய பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளையின்னு சொல்லுவாங்க. அதாவது ரூகோ ஸ்பைரலிங் ஒயிட் ஃபிளை. இந்த ரூகோ ஸ்பைரலிங் ஒயிட் ஃபிளை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த இலைகள்ல இருந்து மேலே இருக்கிற சாறை வந்து உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்டுனே இருக்கும். அது உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்றது மட்டும் இல்லைங்க, அது வந்து ஒரு விதமான திரவத்தையும் வெளியிடும். அதை தொடர்ந்து ஒரு பூஞ்சானம் அது மேலே உட்காந்துரும். அதை வந்து ஷூட்டி மோல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஃபங்கஸ் ஃபுல்லாவே வளர்றதுனால ஒளிச்சேர்க்கை நடைபெறதுல அதனாலே மகசூல் கம்மியாயிடுது. இது மாதிரி நேரத்துல என்ன பண்ணாங்க ஃபார்மர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மைதா வந்து அந்த மேலே தெளிச்சாங்க. அதை தெளிச்சதுனால கொஞ்ச நாள்லயே அதை வந்து காஞ்சி கீழே அந்த சூட்டி மோல்டுன்றது உறிஞ்சி வெளியே வந்துருங்க. ஒட்டு பொறிகளாக பயன்படுத்தலாம். அதுவும் வந்து மஞ்சள் ஒட்டு பொறியை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இதோட அட்ராக்டிவ் காரணமாக அதில் வந்து ஒட்டிக்கும், நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியும். அது இல்லாமல் இதை வந்து நீங்கள் முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, வேர்களுக்கு மோஸ்ட்லி ட்ரோன் ஸ்ப்ரே எல்லாம் மோஸ்ட்லி இந்த காலத்தில் நவீன டெக்னாலஜிக்கு வந்துருச்சுங்க. ஆனால் அந்த காலத்தில் எப்படி நாங்கள் அதை வந்து கட்டுப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெத்தில் டெமட்டான் இல்லைன்னா டயோமெத்தட் அசிபேட் போன்ற மருந்துகளை வந்து ரூட்ல கட்டுறது மூலியமா நம்ம இந்த வகையான பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். தென்னையில இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு நம்ம நிறைய நாள் நினைச்சிருப்போம். அதனால் அதுதான் மரங்களோட வாழ்வியலை வந்து குறைக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா கரையாங்க. இந்த கரையான் வந்து சைட்ல இருந்து ஃபுல்லா அரிச்சு அரிச்சு சாப்பிட்டே இருக்கிறதுனால அந்த மரத்தோட வாழ்நாள் வந்து குறையுது. இந்த கரையானை நீங்க எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோஸ்ட்லி அதை சுத்தி வந்து செம்மண் இல்லாத பெயிண்ட் வந்து பண்ணுவாங்க. அதை பார்த்துருப்பீங்க எல்லாருமே. பங்கட்ட சாறை வந்து நீங்க பயன்படுத்தும் பொழுது இந்த வகையான கரையானை வந்து நீங்க ஃபுல்லாவே கட்டுப்படுத்த முடியும். நீங்க உயிரியல் மெத்தட்ல டெர்னெர்னிமா எட்ரோராபிடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்ப்புழு, அதாவது பயாலஜிக்கல்ல சந்தையில உங்களுக்கு விற்கிறாங்க. இந்த மாதிரி மருந்துகளை வந்து நீங்க அந்த செடிகள் மேல தெளிக்கும் பொழுதும் இந்த வகையான டெர்மைட்ஸை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்ல மருந்துகள் மெத்தட்ல நீங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, சிடிபிஆர்னு சொல்லக்கூடிய குரோலான் டிரான்லின் ப்ரோன் இதை வந்து 1 லிட்டருக்கு அரை மில்லி நீங்க அடிச்சீங்கன்னா இந்த கரையானை வந்து நீங்க முழுவதுமாக கட்டுப்படுத்த முடியும்.
எந்த தேங்காயில பாத்தீங்கன்னாலும் ஒரு சொர சொரன்னு இருக்கும், அது மேல வந்து ஒரு கம்மு ஊத்துன மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஈரோபைட் மைட் அல்லது ஈரோபைட் சிலந்தின்னு சொல்லக்கூடிய பூச்சி தாங்க இதுக்கு காரணம். கண்ட்ரோல் பண்றதுக்கு வேப்பங்கொட்டை சாறை வந்து நம்ம தெளிப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். அல்லது அபாமெக்டின் அல்லது ட்ரை அசோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய கெமிக்கல்ஸை வந்து பயன்படுத்துறது மூலியமாவும் இதை வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வரலாம். டிசிலியம் லகானின்னு சொல்லக்கூடிய பூஞ்சானை வந்து பயோ கண்ட்ரோல் மூலமா வந்து கட்டுப்பாடுல கொண்டு வரலாம்.
இந்த தென்னையில ஒரு சில மினிமமான பூச்சிகளுமே இருக்கும். என்னென்னு கேட்டீங்கன்னா slug caterpillar, leaf folder, leaf roller இந்த மாதிரியான பூச்சிகள் வந்து இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நீங்க எமாமெட்டின் பென்சோயிட்னு சொல்லக்கூடிய புரிக்ளைம் போடுற மருந்துகளை வந்து அரை கிராம் 1 லிட்டருக்கு நீங்க தெளிச்சு வந்தீங்கன்னா சூப்பராகவே கண்ட்ரோல் பண்ணிட முடியும். அது மட்டும் அல்லாத ஒயிட் கிரப் வந்து ஜூலை மாசத்துல இந்த தேங்காய் மரத்துல அதிகப்படியான தாக்குதல் இருக்குங்க. அந்த மாதிரியான நேரத்துல நீங்க ஃபிப்ரோனில் போன்ற மருந்துகளை நீங்க பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம இனக்கவர்ச்சி பொறிகளும் இந்த ஒயிட் கிரப்புக்கு இருக்குங்க. நீங்க கடைகள்ல வாங்கி அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம கோரிட் பக், மீலி பக் இந்த மாதிரியான சாரஞ்சிக்கூடிய பூச்சிகளுமே இந்த தேங்காய் மரத்துல பாதிப்படையும். அந்த மாதிரியான நேரத்துல நீங்க வந்து சைப்பர்மெத்திரின், மெத்தில் டெமிடான், டைமெத்தேட் இந்த மாதிரியான சாரூஞ்சக்கூடிய பூச்சிகளுக்காக பாஸ்பரஸ் குரூப் ஆஃப் கெமிக்கல்ஸ் வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா இந்த தேங்காய் மரத்துல இருந்து நீங்க பூச்சிகளை வந்து பாதுகாத்துக்க முடியும்.
நோயில என்ன பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் வில்ட்டுன்னு சொல்லக்கூடிய டாஞ்சூர் வில்ட் பத்தி தான் வந்து நம்ம பார்க்க போறோம். இதை வந்து பறவை கண் நோயினும் வந்து சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வித காளான் வந்து மரத்துக்கு அடியில வந்து சிவப்பு கலர்ல வந்து காது போன்ற காளான் தான் இந்த நோயை வந்து காஸ் பண்ணுது. பாத்தீங்கன்னா வந்து காஞ்சி உதிர்ந்து போய்விடும்.